நெக்ஸ்ட் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா வந்து ப்ரொஜெக்டைல் மோஷன், எரிபொருள் இயக்கத்தை பேஸ் பண்ணி டிஃப்ரெண்ட் கொஷின்ஸ் தான் பார்க்க போறோம். ஒவ்வொரு கொஷினா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஒய் அச்சில் எரியப்படும் பொருளின் பாதைக்கான சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பொருளின் பாதை, இந்த இடத்துல நம்ம எரியப்படுறது அப்படின்னா அந்த பாதைக்கான சமன்பாடு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு பாதை எப்படி இருக்கும்? பேரபோலிக் பாத்து, பரவளைய பாதையில் இருக்கும். ஓகேங்களா? பாதைக்கான சமன்பாடு y equal to √3x minus 1/2 into x square கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எனில் எரிபொருளின் தொடக்க திசை வேகத்தை காண்க. யூ கேட்கறாங்க. ஓகேங்களா? நமக்கு எரிபொருள் இயக்கத்துக்கான அந்த ஒரு சமன்பாடு தெரியும். என்ன அப்படின்னா y equal to x tan theta minus gx square divided by u square 2u square cos square thetaங்களா, 2u square cos square theta அப்படிங்கிற மாதிரி நமக்கு கிடைக்கும். இதுல நமக்கு என்ன தேவை அப்படின்னா u கேட்கறாங்க. ஓகேங்களா? தீட்டா தெரிஞ்சாதான் அதை கண்டுபிடிக்க முடியும். ஜஸ்ட் கம்பேர் பண்ணலாம். ரெண்டு ஈக்குவேஷன், இந்த மாதிரி ஈக்குவேஷன் கொடுத்தாலே நம்ம ஈக்குவேஷன் எழுதி ரெண்டுத்தையும் கம்பேர் தான் பண்ணணும். எக்ஸுக்கு வேண்டிய இடத்துல எக்ஸ் இருக்கு. அப்ப tan தீட்டாக்கு பதிலா என்ன இருக்கு? √3 இருக்கு. என்ன இருக்கு? Tan theta equal to √3. அப்ப தீட்டா நமக்கு என்ன வரும்? tanல எப்ப √3 வரும்? 60 டிகிரி கிடைக்கும். அப்ப ஆங்கிள் என்னது? 60 டிகிரி. ஒரு கண்டிஷன். ரெண்டாவது எக்ஸ் ஸ்கொயர் இருக்க வேண்டிய இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் இருக்கு. அப்ப மீதி இடத்துல g divided by 2u square cos square தீட்டாங்கிற இடத்துல என்ன இருக்கு அப்படின்னா 1/2 இருக்கு. ஆமாங்க, 1/2. நமக்கு என்ன தேவை? இந்த 2 2 கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? U square தான் தேவை. U square நாங்க கொண்டு போயிடுறேன். U square equal to g by cos square theta. ஓகேங்களா? அப்படி அதெல்லாங்களா? ஜியோட value 10, cos square theta, cos தீட்டாவோட value இந்த இடத்துல cos தீட்டாவோட வேல்யூ 60 டிகிரி. cos 60யோட வேல்யூ என்ன வரும்? 1/2 வருங்களா? அப்ப 10 divided by 1/2 whole square. அப்ப 1/4 ஆகும். 4 மேல வந்துச்சுன்னா 10 into 4 40. அப்ப u ஸ்கொயரோட வேல்யூ என்னன்னு வருது நமக்கு? 40ன்னு கிடைக்குது. அப்ப u ஓட வேல்யூ என்னன்னு வரும்? ரூட் ஆஃப் 40, 4 into 10ன்னு பிரிக்கலாங்களா ரூட்டுக்குள்ள? அப்ப 2 √10 meter per second, 2 √10 meter per second option இங்க இருக்கு. ஓகேங்களா? என்ன பண்ணிருக்குன்னு தெரியுதுங்களா? ஜஸ்ட் சிம்பிள் கண்டிஷன் தான். ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும் போது நமக்கு தெரிஞ்ச ஈக்குவேஷன் எழுதிருங்க. ஓகேங்களா? அவங்க என்ன கேட்கறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி. ஒருவேளை ரேஞ்ச், நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து ரேஞ்சை பேஸ் பண்ணிருக்கோம். ரேஞ்ச் கேட்டாங்கன்னா அதுக்கான ஃபார்முலாவும் நமக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த ஃபார்முலா எழுதி ஜஸ்ட் கம்பேர் தான் பண்ண போறோம். எக்ஸுக்கு வேண்டிய இடத்துல எக்ஸ், tan theta இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்கு, அப்ப அதை வச்சு தீட்டா கண்டுபிடிக்க முடியும். ஜஸ்ட் ஒரு கொஸ்டின்ல ஆங்கிள் மட்டுமே கேட்கலாம். ஆங்கிள் ஆஃப் ப்ரொஜெக்ஷன் என்ன, எரி கோணம் என்ன அப்படின்னு கேட்கலாம். இதோட முடிஞ்சிருச்சு. ஒருவேளை அவங்க யூ கேட்கறாங்க அப்படிங்கும் போது நம்ம யூ கண்டுபிடிக்கணும். எதுக்கு சார் இதை கண்டுபிடிச்சோம்னா இந்த இடத்துல தீட்டாவோட வேல்யூ தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ண முடியும், அங்க அப்ளை பண்ண முடியும். ஓகேங்களா? அப்ப அப்படியே கம்பேர் பண்ணி அப்ளை பண்ணி சால்வ் பண்ணோம்னா ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? சிம்பிளான கொஸ்டின் தான். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
எரிபொருளின் சமன்பாடானது மறுபடியும் ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னு 16x minus 5x square by 4ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கிடைமட்ட நெடுக்கம் கேட்கறாங்க. என்னது கேட்கறாங்க? R கேட்கறாங்க. நம்ம R base பண்ணி இருக்க ஃபார்முலா ஒன்று கொடுத்துருப்போம் உங்களுக்கு. என்ன அப்படின்னா y equal to x tan theta into 1 minus x by r அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கும். ஜஸ்ட் கம்பேர் பண்ணுங்க. x இருக்க வேண்டிய இடத்துல x, tan theta tan theta, இங்க நடுவுல மைனஸ் இருக்கு, நடுவுல மைனஸ் இருக்கு. ரெண்டு வகையா அதை சால்வ் பண்ணலாம். ஒன்னு இந்த ஈக்குவேஷனை இதுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கலாம், அல்லது இதை இதுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கலாம். ஓகேங்களா? நான் வந்து நமக்கு தெரிஞ்ச இந்த ஒரு ஈக்குவேஷனை நான் அதுக்கு ஏத்த மாதிரி மாத்துறேன். Which means உள்ள நான் மல்டிப்ளை பண்றேன். ஓகேங்களா? உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? Y equal to x tan theta அப்படியே வரும். ஒன்னால மல்டிப்ளை பண்ணும்போது minus x into x x square tan theta by rன்னு கிடைக்குங்களா? இப்ப பாருங்க, x இருக்க வேண்டிய இடத்துல x இருக்கு, மைனஸ் இருக்க வேண்டிய இடத்துல மைனஸ் இருக்கு, x ஸ்கொயருக்கு பதிலாக இங்க ஒரு x square இருக்கு. அப்ப இப்ப கம்பேர் பண்ணலாம், தப்பு இல்லை. ஓகேங்களா? அப்படி கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் என்ன எழுதலாம்? Tan theta, tan thetaக்கு பதிலாக என்ன யூஸ் பண்ணலாம்? Tan theta இருக்க வேண்டிய இடத்துல 16 இருக்கு. Tan thetaவோட வேல்யூ 16. ஓகேங்களா? Tanல 16 வேல்யூ நமக்கு இல்லை, அதனால நம்ம அப்படியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நமக்கு தேவை வந்து என்னது? 6 தான் தேவை. 6 மட்டும் ஸ்ட்ரைட்டா கம்பேர் பண்ண முடியாது. இந்த ஒரு கொஸ்டின்ல 6 மட்டும் நீங்க ஸ்ட்ரைட்டா கம்பேர் பண்ண முடியாது. 6ங்கிற இடத்துல 4 இருக்குன்னு நீங்க யூஸ் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல நம்பரா இருக்கு 5/4. அப்ப tan theta by r தான் என்னவா இருக்கு? 5/4 இருக்கு. அப்ப எப்படி எழுதலாம் அப்படின்னா tan theta by r equal to 5/4. நமக்கு tan theta value தெரியும் எவ்வளோ? 16 by r equal to 5/4. நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்றோம் அப்படின்னா r இந்த பக்கம் வந்துடும். அப்ப r equal to 16 into 4 divide by 5ன்னு வரும். நம்ம என்ன சால்வ் பண்றோம் அப்படின்னா 16 4 எவ்வளவு வரும்? 64ன்னு வருங்களா? பை 5 நம்ம அடிச்சோம் அப்படின்னா 13 12 புள்ளியில வரும் உங்களுக்கு ஆன்சர். 12 புள்ளியில ஆன்சர் வரும். ஓகேங்களா? 12 பாயிண்ட் ஆப்ஷன் இருக்கு. ஓகேங்களா? 12.8ல இருக்கு. ஓகேங்களா? 12.8 மீட்டர் ரேஞ்ச் வந்து 12.8 மீட்டர். இதுவும் என்ன பண்ணணும்? ஜஸ்ட் கம்பேர் தான் பண்ணணும். ஓகேங்களா? ஈக்குவேஷன் எழுதி அந்த ஈக்குவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு இல்லை அப்படிங்கும் போது ஜஸ்ட் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி அதை கம்பேர் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணணும்? ஃபைனலா வந்து சால்வ் பண்றோம். போன சம்ம பண்ண மாதிரியே தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம்னு நினைக்கிறேன். ஒரு கிரிக்கெட் பந்தானது வி திசை வேகத்தில் யூ என்னது வின்னு கொடுத்துருக்காங்க. வி திசை வேகத்தில் கிடைத்தளத்துடன் எவ்வளவு கோணத்துல? 45 டிகிரி கோணத்தில் கிடைத்தளத்துடன். கொஸ்டின்ல நல்லா கவனிங்க.
சில கொஸ்டின் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா செங்குத்துடன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆங்கிள் கொடுக்கறது கிடைத்தளத்துடன் கொடுத்தாங்கன்னா தான் நம்ம இந்த தீட்டா இதெல்லாம் நம்ம என்ன எடுப்போம், தீட்டான்னு எடுப்போம். இது வந்து தீட்டா இல்லை. ஓகேங்களா? இது தீட்டா இல்லை. அவங்க ஒருவேளை செங்குத்துடன் 45ன்னு கொடுத்தா பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஏன்னா இங்கேயும் 45னா இந்த இடமும் 45 தான் வரப்போகுது. ஒருவேளை செங்குத்துடன் 30 டிகிரின்னு கொடுத்தாங்கன்னா நீங்க தீட்டாக்கு என்ன பண்ணக்கூடாது, 30ன்னு எடுக்கக்கூடாது, 60ன்னு எடுக்கணும். இந்த இடம் 30 போயிருச்சுன்னா மீதி இங்க 60 வரும். ஓகேங்களா? அந்த டேட்டாவை மட்டும் நல்லா செக் பண்ணுங்க, கிடைத்தளத்துடன் கொடுத்துருக்காங்களா ஆங்கிள் அல்லது செங்குத்துடன் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறது. ஓகேங்களா? அடுத்தது அடிக்கப்படுகிறது எனில் பெரும உயரத்தில் அதன் இயக்க ஆற்றல், பெரும உயரத்தில் அதன் இயக்க ஆற்றல். இந்த இடத்துல அதோட இயக்க ஆற்றல் என்னன்னு கேக்குறாங்க. பெரும உயரத்துல இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா தனியா இருக்கு. பட் இந்த இடத்துல நம்ம சிம்பிளா இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா இருந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இயக்க ஆற்றலுக்கான ஃபார்முலா என்னது? Kinetic energy equal to 1/2 mv square. நார்மலா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபார்முலா தான். இது எப்படி வந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்ம நாலாவது யூனிட்ல பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஹாஃப் mv square. ஓகேங்களா? 1/2 m அப்படியே இருக்கட்டும். V இந்த இடத்துல v இனிஷியல்ல வந்து vன்னு இருக்குன்னு சொல்றாங்க. V என்னவா பிரிஞ்சிருக்கும்? V sin theta, sorry V cos theta, V sin thetaன்னு பிரிஞ்சிருக்கும். ஆமாங்களா? இந்த இடத்துல என்ன இருக்கும்? V cos theta மட்டும்தான் இருக்கும், sin 0வா இருக்கும். அப்ப V க்கு பதிலா நம்ம என்ன எழுதலாம்? V cos thetaன்னு எழுதலாங்களா? ஏன்னா பெரும உயரத்துல அது மட்டும் தான் இருக்கு. ஓகேங்களா? 1/2 m into V க்கு பதிலா V தான். அப்ப V square cos square thetaன்னு வருமா? Cos square theta, cos square theta, தீட்டாவோட value என்னன்னு கொடுத்துருக்காங்க, 45ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப 1/2 mv square cos square தீட்டாவோட value cos 45, cos 45 value 1/√2, 1/√2 whole square போது நமக்கு என்ன வரும்? 1/2 mv square by 2, 2 into 2 என்ன ஆகும்? 4. அப்போ 1/4 mv square நமக்கு கிடைக்கும். என்னன்னு கிடைக்கும்? 1/4 mv square. என்ன பண்ணிருக்கேன்னு தெரியுதுங்களா? அவங்க கொடுத்த கண்டிஷனு டேட்டாஸ் எழுதிக்கிட்டேன். மேக்ஸிமம் ஹைட்ல கேக்குறாங்க, பெரும உயரத்துல கேக்குறாங்க. அந்த இடத்துல இருக்க ஒரே ஒரு திசைவேகம் இது மட்டும்தான். அப்ப அதை வந்து அந்த ஒரு ஃபார்முலா இயக்காற்றலுக்கான ஃபார்முலால அப்ளை பண்ணி நான் சால்வ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அடுத்தது 20 மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் கிடைத்தளத்துடன், 20 மீட்டர் பர் செகண்ட்னா யூவோட வேல்யூ என்னது? 20 மீட்டர் பர் செகண்ட். கிடைத்தளத்துடன் 45, இங்கேயுமே கிடைத்தளம் தான் கொடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை. 45 டிகிரி. ஓகேங்களா? கோணத்தில் எரியப்படும் பந்து அடையும் பெரும உயரம் கேக்குறாங்க, ஹச் கேக்குறாங்க, ஹச் மேக்ஸ் கேக்குறாங்க, கொஸ்டினா கேக்குறாங்க. ஓகேங்களா? ஹச்சுக்கான ஃபார்முலா என்னது? H max equal to U square by 2g. அப்ப u square sine square theta நீங்க வருங்களா? U square sine square theta by 2g வரும். சரி, ஓகே. You ஓட value 20 into 20 u square sine square theta. Sine 45 ஓட வேல்யூ என்னது? Sin 45 ஓட வேல்யூ 1/√2. அப்ப 1 by Root 2 the whole square whole divide by 2 into 10. ஓகேங்களா? அப்ப இந்த ஒரு 20 20 கேன்சல் பண்ணிடலாம். அப்ப 20 divided by 1 by root 2னா 2 மாறிடுங்களா ஸ்கொயர் பண்ணும்போது. அப்ப கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்னன்னு கிடைக்குது? 10ன்னு கிடைக்குது. எவ்வளவு டிஸ்டன்ஸ்? 10 மீட்டர். அப்ப ஒன்னும் இல்ல, 45 டிகிரியில நான் 20 மீட்டர் பர் செகண்ட்ல நான் தூக்கி போட்டேன் அப்படின்னா அது போற ஹைட் எவ்வளோ? 10 மீட்டர் போகும். ஓகேங்களா? அது எவ்வளவு ஹைட் போகும்? 10 மீட்டர் அப்படிங்கிற ஹைட் போகும். ஓகேங்களா? அடுத்தது அந்த ஹைட் அப்படிங்கிறது எது? ஜஸ்ட் இப்படி போறதுல இந்த ஹைட். ஓகேங்களா? அந்த ஒரு மேக்சிமம் ஹைட் தான் என்னது? 10 மீட்டர். டிஸ்டன்ஸ் இந்த ஒரு பர்டிகுலர் இதுக்கு எவ்வளவு இருக்கும்? மேக்சிமமா இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். 45 டிகிரிக்கு மேக்சிமம் ரேஞ்ச் கிடைக்கும். ஓகேங்களா? அதை பத்தி இந்த கொஸ்டின்ல கேட்கல, அதனால பிரச்சனை இல்லை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 20 மீட்டர் பர் செகண்ட், மறுபடியும் யூவோட வேல்யூ என்னது? 20 மீட்டர் பர் செகண்ட் வேகத்தில் கிடைத்தளத்துடன் 30 டிகிரி கோணம். மறுபடியும் கிடைத்தளம் தான் கொடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை. தீட்டாவோட வேல்யூ 30 டிகிரி. எரியப்படும் பொருளின் பறக்கும் காலம் டி கேட்கறாங்க. டீக்கான ஃபார்முலா என்னது? T equal to 2u by ஜிங்களா? 2u sin theta by ஜின்னு நம்ம யூஸ் பண்ணுவோம். அவ்வளவுதான் ஃபார்முலா. அப்ப 2 இன்ட்டு யூவோட வேல்யூ 20, sin theta sin 30ஓட value 1/2ங்களா, divide by 10. 2 2 cancel பண்ணிடலாம். 0 0 கேன்சல் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? 2 செகண்ட். எவ்வளோ? 2 செகண்ட் அப்படிங்கறது ஆன்சர். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்களாங்க சார்னு கேட்டா கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. லாஸ்ட் 2023ல இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் தான், ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. கொஞ்சம் டஃப்பான கொஸ்டின்ஸுமே இருக்கும், அது மற்ற கண்டிஷன்ஸை கம்பேர் பண்ற மாதிரியுமே இருக்கும். ஓகேங்களா? Just straight forward formula base பண்ணி தான் நம்ம இப்போதைக்கு பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். என்ன அப்படின்னா, ஒரு பொருளை ஏங்கிற புள்ளியிலிருந்து, ஓகேங்களா, ஏ என்ற புள்ளியிலிருந்து ஒரு பொருள் எவ்வளவு ஸ்பீட்ல தூக்கி போடுறாங்க, யூவோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. நான் இந்த பக்கம் எழுதிக்கிறேன். இங்கேயுமே 20 மீட்டர் பர் செகண்ட் தான் கொடுத்துருக்காங்க. திசை வேகத்தில் கிடைத்தளத்துடன் தீட்டாவும் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு? 60 டிகிரி கோணத்துல எரியிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. படத்தில் பெரும உயரம் பியில், இந்த பெரும உயரம்ங்கிற பாயிண்ட் என்னன்னு சொல்லியிருக்காங்க, பின்னு கொடுத்துருக்காங்க, நேம் நோட் கொடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை. அதன் பாதை குறிப்பிடப்பட்டுள்ளது, எந்த டைரக்ஷன்ல அதோட வெலாசிட்டி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி குறிச்சிருக்காங்க. அங்கு அதன் திசைவேகம் மதிப்பு கேட்கறாங்க. அந்த ஒரு இடத்துல அதோட திசைவேகத்தோட மதிப்பு கேட்கறாங்க. பெரும உயரம், பெரும உயரத்துல திசைவேகத்தின் மதிப்பு பெரும உயரத்துல திசைவேகத்தின் மதிப்பு. ஓகேங்களா? அந்த ஒரு இடத்துல இருக்க திசைவேகம் என்னது? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இயக்க ஆற்றல் கண்டுபிடிக்கும் போது தான் பார்த்தோம். என்ன மாதிரி தான் இருக்கும்? You cos theta மாதிரி தான் இருக்கும். You sine theta ஜீரோவா இருக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் இதுல அப்ளை பண்ண ஆன்சர் முடிஞ்சுது. You cos theta, you என்ன சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா 20. காஸ் தீட்டாவோட வேல்யூ cos 60. Cos 60ஓட வேல்யூ 1/2 வரும். ஆமாங்களா? Cos 60ஓட value cos 60 degree, cos 60ஓட value என்னன்னு வரும்? 1/2 வரும். நம்ம கேன்சல் பண்றோம்னா நமக்கு என்னன்னு கிடைக்கும்? 10ன்னு கிடைக்கும். அப்ப 10 மீட்டர் per second. ஆப்ஷன்லயே metre per second மொத்தமா இருக்கு. ஓகேங்களா? We metre per செகண்ட்ல தான் கேக்குறாங்க. அப்ப பிரச்சனை இல்ல. ஓகேங்களா? 10 மீட்டர் per second அப்படிங்கிறது என்னது? அது ஒரு பெரும உயரத்துல அதோட திசை வேகம். ஓகேங்களா? இனிஷியல் எவ்வளவு இருந்துச்சு? 20 இருந்துச்சு. ஓகேங்களா? அப்ப 10 அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது கிடைத்தளத்துடன் 45 டிகிரி மற்றும் 60 டிகிரி கோணத்தில் ரெண்டு கொடுத்துருக்காங்க. தீட்டா 1 எவ்வளவு? 45 டிகிரி. தீட்டா 2 என்னன்னு கொடுத்துருக்காங்க? 60 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எரியப்படும் இரு பொருட்களும் சம செங்குத்து உயரத்தை அடைகின்றன. ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டிஷனே இதுதான், சம செங்குத்து உயரத்தை அடைகின்றன. அப்ப மீனிங் என்ன? H1 equal to H2, அதுதான மீனிங். ஓகேங்களா? ரெண்டுமே சம உயரம் அடையுது அப்படின்னா அவை எரியப்பட்ட திசை வேகத்தின் விகிதம் காண்க. அப்ப U1 U2 கேக்குறாங்க. கொஸ்டின் என்ன கேக்குறாங்க? U1 by U2 ஓட வேல்யூ கேக்குறாங்க, ரேஷியோ கேக்குறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம அப்ளை பண்றது தான். ஹெச்க்கான ஃபார்முலா என்னது? ஹைட்டுக்கான formula 2u sorry u square by 2gங்களா formula. ஹைட்டுக்கான formula u square by 2g. அப்ப u square sin square theta by 2g ன்னு கிடைக்கும். ஈக்குவல் டு இங்க u ஸ்கொயருக்கு பதிலா u1 square sin theta 1 square by 2g. G constant தான், அப்ப மாத்த தேவையில்லை. இந்த பக்கம் u2 square sin square theta 2 by 2g. 2g 2g நம்ம கேன்சல் பண்ணிடலாம். ஓகேங்களா? மீதி இந்த பக்கம் நம்ம சால்வ் பண்ணலாங்களா? U1 square நமக்கு என்ன தேவை? U1 by U2 தான் தேவை. U1 square by U2 square equal to என்னன்னு வரும்? Sin theta 2 square divided by sin theta 1 square னு வருங்களா? U1 by U2 இது இந்த பக்கம் கொண்டு வந்துடுறேன், இது இந்த பக்கம் கொண்டு போயிடுறேன். ஓகேங்களா? அடுத்தது வேல்யூ அப்ளை பண்ணலாம். Sin theta 2, theta 2 என்னது? 60. அப்ப sin 60 ஓட வேல்யூ என்ன வரும்? 0 1 by 2 1 by root 3 by 2 னு வரும். ஆமாங்களா? Root 3 by 2 the whole square divided by sin 30 ஓட வேல்யூ 1 by 2 the whole square னு கிடைக்கும். ஆமாங்களா? அப்ப 3 by 4 whole divided by 1 by 4 னு கிடைக்கும். இப்போ என்ன ஆகும்? இந்த 4 இங்க வந்து இந்த 4 மேல போயிடும். அப்ப 3 into 4 3 into 4 divided by 4னு வருங்களா? 3 4 4 12 by 4, அப்ப 3ன்னு வருதுங்களா? ஆப்ஷன் இருக்கு, பட் I think எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஆன்சர் தப்புன்னு நினைக்கிறேன். ஒரே நிமிஷம் இருங்க, வெயிட் பண்ணுங்க. வேல்யூஸ் வந்து சைன்ல என்ன வரும்? 0, 1 by 2, 1 by root 2. Sorry, angles வந்து 45 தானே. நான் வந்து என்ன எடுத்திருக்கேன்? 30க்கான வேல்யூ எடுத்திருக்கேன். அப்போ ரூட் 2 வருங்களா? சைன் 45 வேல்யூ 1 by root 2 தானே வரும். அப்போ 1 by root 2னா இங்க என்ன வரும்? 1 by 2 தான் வரும். 1 by 2 தான் வரும். அப்படிங்கும் போது இங்க என்ன வரும்? 3 into 2, 3 into 2 தான் வரும். அப்ப இங்க 6 வருங்களா? 6 by 4 நம்ம கேன்சல் பண்ணோம்னா 3 by 2. அப்ப u1 square by u2 square value என்னன்னு வருது? u1 square by u2 square equal to 3 by 2. ஓகேங்களா? அப்ப u1 by u2 மட்டும் எனக்கு வேணும் சார் அப்படின்னா ஸ்கொயர் அந்த பக்கம் போனா ரூட் ஆயிடுங்களா? இப்ப ரெண்டும் தனித்தனியா ரூட் எழுதலாம், அல்லது மொத்தமா கூட எழுதிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Root of 3 by 2, root of 3 by 2. Just value apply பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து அப்ளை பண்ணுங்க. ஜஸ்ட் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணேன். ஓகேங்களா? என்ன அப்படின்னா ஆங்கிள் வந்து நான் 13 மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஓகேங்களா? 45 ஒரு டைம்க்கு ரெண்டு டைம் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் ரூட் 3 by 2. ஓகேங்களா? என்ன பண்ணணும் உங்களுக்கு இன்னொரு டைம் சொல்லிடுறேன். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு ஆங்கிள் சொல்லியிருக்காங்க, ரெண்டும் சேம் ஹைட் போகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? சேம் ஹைட் போகுதுன்னா ஹைட் சேம், அதுதான் கண்டிஷனு. ரெண்டு கண்டிஷனுக்கும் சேம். அப்ப எவ்வளவு வெலாசிட்டில தூக்கி போட்டிருப்பாங்க? சேம் வெலாசிட்டி இருக்கிறதுக்கு முன்னாடி முடியாது, ஏன்னா ஆங்கிள் மாறி இருக்கு. ஆங்கிள் மாறி சேம் ஹைட் போச்சு அப்படின்னா வெலாசிட்டி மாறும். ஓகேங்களா? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆங்கிள் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக வெலாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். எப்ப வெலாசிட்டி சேமா இருக்கும், சாரி ஆங்கிள் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஹைட் அதிகமாகும். எப்பனா வெலாசிட்டி சேமா இருக்கும்போது. ஒருவேளை வெலாசிட்டி மாறுனுச்சுன்னா ரெண்டு டிஃபரெண்ட் ஆங்கிள்ஸ்க்கு சேம் ஹைட் கிடைக்கலாம். ஓகேங்களா? அதுதான் இங்க கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம். கொடுத்த கண்டிஷன்ஸ் வச்சு டேட்டாஸ் அப்ளை பண்ணி தேவையானது ஒரு பக்கம் வச்சுட்டு மீதியெல்லாம் இன்னொரு பக்கம் வச்சு கேன்சல் பண்ணி சால்வ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். தரையிலிருந்து u என்ற திசைவேகத்தில் எறியப்படும் பொருளின் நெடுக்கம் பெரும உயரத்தில் இரு மடங்கு உள்ளது. ஓகே, பெரும உயரத்தில் இரு மடங்கு உள்ளது. ஓகேங்களா? எதுனா நெடுக்கம். அப்ப range equal to 2 times of height. இதுதான் கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. ஆமாங்களா? இதை வச்சு நான் உங்களுக்கு ஒன்று சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா இந்த டேட்டா வச்சு என்ன பண்ண முடியும், நம்ம தீட்டாவை கண்டுபிடிக்க முடியும். அதாவது tan theta equal to 4 by n. இந்த இடத்துல என்னங்கிற இடத்துல என்ன இருக்கு? 2 இருக்கு. அப்ப 4 by 2 2ன்னு கிடைக்கும். ஆமாங்களா? அப்ப tan தீட்டாவோட வேல்யூ என்னன்னு கிடைக்குது? 2ன்னு கிடைக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்ன கேக்குறாங்கன்னு பார்த்துக்கலாம். எனில் பொருளின் கிடைமட்ட நெடுக்கத்தினை காண்க. கிடைமட்ட நெடுக்கத்துக்கான ஃபார்முலா என்னப்பா? ஆருக்கு ஃபார்முலா என்னது?
U square sin 2 தீட்டாங்களா? U square sin 2 theta by g. ஆமாங்க, u square sin 2 theta by g. இந்த இடத்துல sin theta நமக்கு வேல்யூ தெரியாது. அதாவது வேற எப்படி மாத்தலாம் அப்படின்னா இதை u square sin 2 தீட்டாவை 2 sin theta cos தீட்டான்னு மாத்தலாங்களா? இது ரெண்டு ஃபார்முலா, இது நமக்கு தெரிஞ்ச ரெண்டு ஃபார்முலா. ஓகேங்களா? அந்த ரெண்டு ஃபார்முலா எதுல அப்ளை பண்ணாலும் நமக்கு என்ன வேணும்? சைனோட வேல்யூ காசோட வேல்யூ வேணும். ஓகேங்களா? சரி, ஓகே. tan தீட்டாவோட வேல்யூ 2 ஆ சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா tan theta 2 இருக்கிறது நமக்கு தெரியாது. எந்த ஒரு பர்டிகுலர் ஆங்கிளுக்கு 2 வரும்னு நமக்கு தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா ட்ரிக்னாமெட்ரி யூஸ் பண்ணலாம். ட்ரிக்னாமெட்ரி யூஸ் பண்ணும்போது இது தீட்டா அப்படின்னா tan theta என்னது? ஆப்போசிட் பை அட்ஜசன்ட், எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஆமாங்களா? இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். இதை நம்ம என்ன எழுதலாம்? 2 எப்படி எழுதலாம்? 2 by 1 எழுதலாங்களா? 2 by 1 என்னதான்? 2 தான் நமக்கு கிடைக்கும். அப்ப எதிர்பக்கம் 2, அடுத்துள்ள பக்கம் 1. எதிர்பக்கம் 2, அடுத்துள்ள பக்கம் 1. அப்ப கர்ணம் எவ்வளவு வரும்? இதோட ஸ்கொயர் ரூட் தாங்க இல்லைங்களா? 2 ஸ்கொயர் 4, 1 ஸ்கொயர் 1, 4 பிளஸ் 1 5. அப்ப இங்க ரூட் 5ன்னு வரும். எப்படி? Root of 2 square plus 1, அதுதான் நமக்கு என்ன கிடைக்கும்? இந்த கர்ணம். அதாவது பித்தாகரஸ் தியரம் தான் யூஸ் பண்றோம், மற்றபடி வேற எதுவும் இல்லை. ஓகேங்களா? அப்ப 4 பிளஸ் 1 ரூட்டுக்குள்ள 5ன்னு கிடைக்கும். இதை வச்சு நம்ம இப்ப என்ன எழுதலாம்? சைன் தீட்டா காஸ் தீட்டாவை அதில் அப்ளை பண்ணுவோம். நான் இந்த ஒரு ஃபார்முலா அப்ளை பண்றேன் இப்ப. ஓகேங்களா? 2 இன்ட்டு u square அப்படியே இருக்கட்டும், இன்ட்டு சைன் தீட்டா. சைனோட வேல்யூ இதுல எப்படி எழுதலாம்? இந்த ஒரு இதை வச்சு எதிர்பக்கம் பை கர்ணம். ஆமாங்களா? அப்ப 2 பை ரூட் 5. ஆமாங்களா? 2 பை ரூட் 5. காஸ் தீட்டாவோட வேல்யூ அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம் 1 பை ரூட் 5 டிவைட் பை ஜி எழுதலாங்களா? Divide by G. இப்ப நல்லா கவனிங்க, 2 இன்ட்டு 2 4 ஆயிடுங்களா? 4 u square. 2 into 2 4, ஒரு u square. Root 5 into root 5 என்ன ஆகும்? 5ஆ மாறும். அப்ப அது கீழே வந்துடுது. ஏன்னா நியூமரேட்டர்ல ஒரு டினாமினேட்டர் இருக்கு. ஓகேங்களா? அப்ப அது கீழே வந்துடும், டிவைட் பை 5gன்னு வரும். அப்ப 4 u square by 5g. இதுதான் இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? கொஸ்டின்ல நம்ம கண்டுபிடிக்கிற அந்த ஒரு வேல்யூ. ஓகேங்களா? ஒருவேளை அந்த ஒரு நம்ம படிச்ச அந்த ஒரு டேபிள்ல இல்ல சைன் காஸ் டேனுக்கு அப்படின்னா நீங்க ட்ரிக்னாமெட்ரி போட்டு பாத்துருங்க. இந்த மாதிரி போட்டு அதுல என்ன வேல்யூ வருதோ அதை வந்து அங்க அந்த மாதிரி அப்ளை பண்ணுங்க. ஆங்கிள் ஸ்ட்ரைட்டா தெரியுது சார், ஒருவேளை எனக்கு இங்க 1 தான் வந்துச்சு. ஓகேங்களா? 1 வந்துச்சுன்னா ஆங்கிள் என்னன்னு எடுத்துக்கலாம், நம்ம 45 டிகிரின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆங்கிள் வந்து இந்த இடத்துல நம்ம 45 டிகிரின்னு எடுத்து சிம்பிளா சால்வ் பண்ணி முடிச்சிருக்கலாம். பட் இந்த இடத்துல நமக்கு ஆங்கிளோட வேல்யூ தெரியாததுனால ஜஸ்ட் ட்ரிக்னாமெட்ரி யூஸ் பண்ணி சால்வ் பண்றதா இருக்கு. ஓகேங்களா? அந்த ஒரு முக்கோணவியல் அந்த ஒரு ட்ரையாங்கிள் ஃபார்முலா வச்சு ஓகேங்களா சால்வ் பண்றதா இருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் பாத்துக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு எரிபொருளின் பெரும உயரம் மற்றும் கிடைமட்ட நெடுக்கம் இரண்டும் சமம். எது ரெண்டும் சமம்னு சொல்றாங்க? பெரும உயரம். பெரும உயரம்னா ஹச் மேக்ஸ், ஆமாங்களா? ஹச் மேக்ஸும் எது வேற என்ன சமம் சொல்ல கிடைமட்ட நெடுக்கம் ஆறும் ஹச் ஈக்குவல் டு ஆறுன்னு கொடுத்துட்டாங்க. அப்ப இதுலயுமே நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்? அந்த tan theta formula use பண்ணலாங்களா? tan theta equal to என்னன்னு யூஸ் பண்ணலாம்? 4 by n, ஆமாங்களா? Tan theta equal to 4 by n. என்னங்கிறது என்னது? இந்த இடத்துல இருக்கிறது இங்க 1 தான் இருக்கு. அப்ப tan theta equal to 4. அவங்க ஆங்கிளே தான் கேக்குறாங்க, எரிகோணம் தான் கேக்குறாங்க. அப்ப theta equal to என்னன்னு பண்ணலாம்? Tan inverse of 4 னு எழுதலாம். ஓகேங்களா? இந்த ஒரு ஷார்ட்கட் மூலியமா இதை சிம்பிளா முடிச்சிடலாம். Tan inverse of 4. அல்லது நீங்க இதை வேற எப்படி சார் சால்வ் பண்ணலாம் அப்படின்னா, எரிபொருளின் பெரும உயரம், பெரும உயரத்துக்கான ஃபார்முலா இந்த பக்கம் எழுதுங்க. Maximum height H max equal to R. இதுல வந்து ஹச் மேக்ஸ்க்கான வேல்யூ ஆர்க்கான வேல்யூ எழுதி காமன் ஆகிறதெல்லாம் கேன்சல் பண்ணிட்டு மீதி டேர்ம்ஸ்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்தோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? Theta equal to tan inverse of 4னு கிடைக்கும். நம்ம இதுலயுமே சால்வ் பண்ணுவோம். இது வந்து ஆக்சுவல் மெத்தடு. ஓகேங்களா? இது வந்து ஜஸ்ட் நான் உங்களுக்கு கொடுத்த அந்த ஒரு ஷார்ட்கட், அந்த ஒரு ஷார்ட்கட் மூலியமாவும் சிம்பிளா இதை முடிச்சிடலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஒரு ஏவுகணையானது பெரும நெடுக்கத்திற்கு, கொஸ்டின்ல என்ன கொடுத்திருக்காங்க? பெரும நெடுக்கம். பெரும நெடுக்கம்னா என்னது? ஆர் மேக்ஸ். ஓகேங்களா? இந்த ஒரு டிஸ்டன்ஸ் நம்ம நார்மலா என்னன்னு சொல்லுவோம்? ஆர்னு சொல்லுவோம். ஆர் மேக்ஸுக்கு தூக்கி போடுறாங்க அப்படின்னா ஆங்கிள் என்னது? 45 டிகிரி. அந்த ஒரு இதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? தீட்டா வந்து 45 டிகிரி. அதே மாதிரி யூவோட வேல்யூ 20 மீட்டர் பர் செகண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏவுகணையின் நெடுக்கம் என்னன்னு கேட்கறாங்க. அந்த பெரும நெடுக்கம் தான் கேட்கறாங்க. ஆரோட வேல்யூ கேட்கறாங்க. ஓகேங்களா? ஆர் வந்து இந்த இடத்துல என்னவா இருக்கு? ஆர் மேக்ஸா இருக்கு. நீங்க ஸ்ட்ரைட்டா ஆர் மேக்ஸுக்கு ஆன ஃபார்முலா என்னது? You square by ஜிங்களா? ஆர் மேக்ஸ்க்கான formula u square by g, அதுலயே அப்ளை பண்ணலாம். அல்லது சார் எனக்கு ஃபார்முலா வந்து ரேஞ்சுக்கான ஃபார்முலா என்ன வரும்? You square என்னன்னு வரும் இந்த இடத்துல? சைன் 2 தீட்டாங்களா? U square sine 2 theta by g அந்த மாதிரி கிடைக்கும்னு நினைக்கிறேன். சைன் 2 தீட்டா பை ஜி அந்த மாதிரி ஒரு ஃபார்முலா கிடைக்கும். ஆர் மேக்ஸ், ஆமாங்களா? ரேஞ்சிங்கும் போது யூஎக்ஸ் யூஒய் பை ஜி இந்த ஃபார்முலா இருந்தா டெரைவ் பண்ணிருப்போம். அப்ப u square sine 2 theta by g, அதாவது u square sine theta cos theta 2 u square sine theta cos theta by g அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். ஏதோ ஒரு ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஆங்கிள் வந்து 45 நம்ம அப்ளை பண்ணுவோம். சைன் 2 தீட்டா நீங்க வந்து என்ன பண்ணலாம்? 2 இன்ட்டு 45 என்னன்னு வரும்? சைன் 19 வரும். இப்போ சைன் 90ங்கும் போது சைன் 90ஓட வேல்யூ 1, அப்போ u square by g. Just இப்படி தான் நம்ம டெரைவே பண்ணியிருப்போம். ஏற்கனவே கொடுத்த கண்டிஷன் தான். நம்ம ஸ்ட்ரைட்டாக இந்த ஒரு ஃபார்முலாவே நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போ யூவோட வேல்யூ 20 into 20 divide by 10, ஜியோட value 10ங்களா? Cancel பண்றோம் அப்படிங்கும்போது 40ன்னு கிடைக்கும். யூ ஸ்கொயரோட வேல்யூ 40. ஓகேங்களா? ஐ மீன் சாரி, ஆர் மேக்ஸோட வேல்யூ என்னன்னு வருது?
40ன்னு கிடைக்குது, 40 மீட்டர். ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான். ஜஸ்ட் பெருமை நெடுக்கம்னு கொடுத்தா இந்த மாதிரி ஜஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற தெரியணுங்கிறதுக்காக சிம்பிளான ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கிளாஸ் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின்ஸ் தான், பட் எஃபெக்டிவான கொஸ்டின்ஸ். இதை பேஸ் பண்ணி வந்து நிறைய கொஸ்டின்ஸ் NEETல கேட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதனால ஜஸ்ட் ஃபார்முலாஸ், அந்த ஃபார்முலா எந்தெந்த கண்டிஷனுக்கு எதெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துங்க. டீட்டெயிலாக பார்த்துட்டீங்க அப்படிங்கும் போது நம்ம வந்து டிஃப்ரெண்ட் கொஸ்டின்ஸ் சால்வ் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா வந்து ப்ரொஜெக்டைல் மோஷன்ல இன்னும் ரெண்டு டைப் இருக்கு இல்லைங்களா, அந்த ரெண்டு டைப் பேஸ் பண்ணி சம்ஸ் பிளஸ் கான்செப்ட் வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் மூவ் பண்ணலாம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.